300 ஏக்கர் பண்ணையில அமெரிக்காவுல கோடிகளோட வாழ்ந்துட்டு இருக்காரு நம்ம நெப்போலியன். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? நம்ம திருச்சி குமரேசன் இப்போ அமெரிக்காவுல நெப்போலியனாக வாழ்ந்துட்டு இருக்காரு. சினிமாவுல வந்து பெரிய ஹீரோவா மாறினவர், வில்லிவாக்கம் எம்எல்ஏ ஆகவும் மத்திய அமைச்சராகவும் பதவி வகிச்சவர். ஆனா அவரோட குழந்தைக்கு தசை சிதைவு நோய் வந்ததால அமெரிக்காவுல சிகிச்சைக்காக செட்டில் ஆனாரு. அங்க சீதோஷ்ண நிலை குழந்தைக்கு நல்லதா இருக்கும்னு டாக்டர்ஸ் சொன்னதால அங்கேயே தங்கிட்டாரு. இதுக்கு நடுவுல அரசியல், சினிமா, பிசினஸ்னு பிஸியா மாறினது ஒரு பெரிய திருப்பம். நெப்போலியனோட தாய்மாமா திருச்சி நேரு அமெரிக்காவுல பெரிய கட்டுமான நிறுவனம் நடத்துறவர். அவர் 300 ஏக்கர் பண்ணை நிலம் வாங்கி முதலீடு செஞ்சாரு. இதோட பாதுகாவலரா நெப்போலியன் இருந்து குழந்தையோட சிகிச்சையையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அரசியல்ல அழகிரியோட நெருக்கமானவர், பாஜகவுல சேர்ந்து பரபரப்பு கிளப்பினவர். ஆனா இப்போ அமெரிக்காவிலேயே செட்டில் ஆகிட்டாரு. இப்போ சினிமா வாய்ப்பு வந்தா மட்டும் இங்க வந்து நடிச்சிட்டு போறாரு நெப்போலியன். அரசியல், சொத்து, குடும்ப பொறுப்புன்னு பல விஷயங்களை சமாளிச்சவர் இப்போ அமெரிக்காவுல பெரிய பண்ணையோட வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு தந்தையா குழந்தைக்காக இவ்ளோ தூரம் போனது பெரிய விஷயமா தெரியலையா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க.